தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த 17 நாட்களில் என்ன நடக்க போகுது? 17 நாளில் என்ன சார் நடந்துட போகுது? இந்த ஜனவரி தொடர்ந்து துவங்கியதுலேருந்து இந்த ஜூனுக்குள் நீங்கள் என்ன சம்பாதிக்கிறீங்களோ அதுதான் உங்கள் சம்பாத்தியம். இது உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். காரணக்காரர்களுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா அந்த 17 நாள் கொஞ்சம் கண்ணு முழிச்சு day and night day and night day and night over time பாருங்கள். எதையாவது பண்ணுங்கள். இந்த லோனை தூக்கி அந்த லோனில் போடுங்க, அந்த லோனை தூக்கி இந்த லோனில் போடுங்க, பேலன்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள், எதையாவது பண்ணுங்கள். டக்கு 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 டக்குன்னு ஆக்டிவிட்டி பண்ணி 2026 பிறக்கும் பொழுது எனக்கு மந்த்லி கமிட்மெண்ட் இவ்வளோதான் இவ்வளோதான். ஆனால் நீங்கள் நினைக்கணும். ஸோ தனுசு ராசிக்காரர்கள் கடன் நினைப்பீங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த 17 நாட்களில் என்ன நடக்க போகுது? 17 நாளில் என்ன சார் நடந்துட போகுது? 17 நாளில் ஏதாவது நடக்க முடியுமா? காரணம் என்னவென்றால் 17 நாளுங்கிறது இப்படி திரும்பி பார்த்தா 2 வாரம் ஓடி போயிடும். இந்த 2 வாரத்தில் என்ன நடந்துட போகுது? பெரிய பிரமாதம், விசேஷம். அதில் எதுவும் விசேஷம் இல்லையே. தனுசு ராசிக்காரர்களே, ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அடுத்த வருடம் இந்த ஜனவரி தொடர்ந்து துவங்கியதிலிருந்து இந்த ஜூனுக்குள் நீங்கள் என்ன சம்பாதிக்கிறீங்களோ அதுதான் உங்கள் சம்பாத்தியம். இது உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். காரணம் என்னவென்றால் அடுத்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் 8ல் மறைஞ்சிடறார், அஷ்டம குரு. இப்போதைக்கு இந்த 17 நாளில் ஓரளவுக்கு நீங்கள் என்ன செய்யலாம்? நிறைய பேர் கேட்குற கேள்வியை தான் நான் ஃபஸ்ட்டே ஒரு பாயிண்ட்டாக சொன்னேன். 17 நாளில் என்ன சார் நடந்துட போகுது அப்படிங்கிறத. நிறைய நடக்கும். ஒரு மைக்ரோ செகண்டினுடைய அருமையை உசேன் போல்ட்டிடம் போய் கேட்டு பாருங்கள்பாங்க. உசேன் போல்ட்டிடம் போய் கேட்டு பாருங்கள். ஒரு செகண்டுடைய அருமையை நீங்கள் ஒரு ஓட்டப்பந்தய வீரரிடம் கேட்டு பாருங்கள். இந்த ஆடுகளம் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், 2 சேவல் இப்படி சண்டைக்கு நிற்கும், சேவல் தோராயத்தில் நிற்கிது அப்படிம்பாங்க. அப்படி tick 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 டிக்னு அப்படியே நமக்கு அப்படியே திக்கு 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 திக்குன்னு இருக்கும். அப்படியே அந்த கடைசி சீனில் அந்த சேவல் இப்படி பறந்து வந்து அடிக்கும், அதான் காட்டுவாங்க. அந்த 30 செகண்ட்ஸில் ஒரு கேமே மாறுமா? மாறுங்க. 30 செகண்டெல்லாம் என்ன 30 செகண்ட்? என்ன தான் நீங்கள் ரங்கவாத்திய சிசராக இருந்தாலும் ரோஸ் எல்லாம் உங்களால் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ரோஸை ஜெயித்த கபிலம் பாருங்கள், அந்த 1 மினிட்ல தான் ஜெயிச்சிருப்பான். நண்பர்களே, ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நிமிஷத்தில் மாறின கதைகள் நிறைய உண்டு. ஒரு நிமிஷத்தில் நாம் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்கிறோமா? இப்போ கூட என் மனைவிட்ட சொல்லிட்டு இருந்தேன், வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறோமா? நான் ஒரு கிளையண்ட் ஒருத்தர்கிட்ட இப்போ தான் இன்றைக்கி காலையில் ஒருத்தர்கிட்ட சொன்னேன். என்ன சொன்னேன்? இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா வருது, கேட்ரிங்லாம் நீங்கள் பண்ணலாமே, நீங்கள் ஏன் வந்து கஷ்டப்படுறீங்க? உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஜாதகத்தில் சந்திர பலம் நல்லா இருக்குது, நீங்கள் உணவுப் பொருட்கள்லாம் சமைக்கலாம், நீங்கள் இந்த மாதிரி கோயில்களுக்கு மடங்களுக்கெல்லாம் நீங்கள் பிரசாதமாக பண்ணி கொடுத்தேன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா வருமானம் வரும். பெரிய வருமானம் இல்லைனாலும் ஒரு நாளைக்கு ஒரு 300 ரூபா 400 ரூபா கிடைச்சா கூட அது ஒரு வருமானம் தானே அப்படின்னு நான் சொன்னேன்.
வீட்டுக்கு போனாங்க, டக்குன்னு இன்ஸ்டாகிராமில் எதையோ ரெடி பண்ணாங்க, ஒரு போஸ்ட் ஒன்று அனுப்பி விட்டாங்க. அனுப்பிவிட்டு, சுவாமிஜி ஸ்ரீமடத்துலேருந்து ஃபஸ்ட் ஆர்டர் நீங்களே கொடுங்க நாங்கள், இது பிரசாதத்துக்கு. நான் உடனே ரொம்ப பாராட்டினேன். இதுதான் வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது. பண்ணுறோம் பண்ணல அது வேறு விஷயம். ஸ்ரீமடத்தில் ஏற்கனவே நிறைய பேர் சப்ளை பண்ணுறாங்க, அதெல்லாம் விடுங்க. We have so many vendors. But ஆனால் என்ன விஷயம்னா, பண்ணுறோம் பண்ணல அது மேட்டர் இல்லை. ஆனால் அதை பண்ணுறத அந்த ஆர்வம் காட்டுறாங்க பார்த்தீங்களா, அவர்களுக்கான உலகம் தான் இது. நான் நிறைய பேர்ட்ட சொல்லுவேன், உங்களுக்கு முன்னேறணும்னு எண்ணம் இருந்தால் தான் நீங்கள் முன்னேறுவீங்க. எனக்கு அந்த எண்ணமே இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நண்பர்களே, ராசியில் செவ்வாய் இருக்கார், சுக்கிரன் இருக்கார், சூரியன் இருக்கார், புதன் இருக்கார். இதை டிப்ரெஷன்னு எடுத்துக்கலாம். சரி, இத்தனை பேர் வழி நடத்தும் பொழுது ஒரு வேகம்னு எடுத்துக்கலாம். அப்துல் கலாம் சொல்லுவார், நண்பர்களே, எது உறக்கத்தில் வருவது கனவல்ல, எது உங்களை உறங்க விடாமல் செய்கிறதோ அதுதான் கனவுன்னு. 4 கிரகங்கள் உங்கள் உடம்புல உட்காந்து ஆட்சி செய்யும் பொழுது உங்களுக்கு உறங்க விடாத கனவுகள் வருகிறது. ஐயோ நாளை காலையில் எந்திரிச்சா அந்த வேலை இருக்குது, அந்த வேலை இருக்குது, கடன் அடைக்கணும், இப்படி பண்ணும் அப்படி பண்ணும், இன்னும் டெய்லி டெய்லி ரிவ்யூவை யோசிச்சு பார்த்தா நமக்கெல்லாம் தூக்கம் வருமா? இந்த 2025க்குள்ளேயாவது ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நான் அடிக்கடி என் நண்பர்கள்ட்ட சொல்கிறது தான், இந்த 2025 முடியறதுக்குள்ளே என் கடன் அடைச்சேன்னாவது ஒரு பேர் இருக்கட்டும். நம்ம சாதனையை கூட அடுத்த வருஷம் போஸ்ட்போன் பண்ணிக்கலாம். இந்த வருஷம் ஆக்டிவிட்டியாக கடன் அடைச்சிட்டேன்னு காட்டுங்க, அதையாவது நம்ம பண்ணலாம். ஏன்னா அதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா அந்த 17 நாள் கொஞ்சம் கண்ணு முழிச்சு day and night day and night day and night over time பாருங்கள், எதையாவது பண்ணுங்கள். இந்த லோனை தூக்கி அந்த லோனில் போடுங்க, அந்த லோனை தூக்கி இந்த லோனில் போடுங்க, பேலன்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள், எதையாவது பண்ணுங்கள். டக்கு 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 டக்குன்னு ஆக்டிவிட்டி பண்ணி 2026 பிறக்கும் பொழுது எனக்கு மந்த்லி கமிட்மெண்ட் இவ்வளோ தான் இருக்கும், எனக்கு பெரிய பேர்டன் கிடையாது, நான் ஃப்ரீயாக இருப்பேன். நண்பர்களே, உங்களை நீங்கள் வந்து ஒரு ஃப்ரீ மைண்டோடு இருந்தால் தான் வேலை செய்ய முடியும், வாழவே முடியும். முதல்ல சில பேர்லாம் ஃபுல் கமிட்டட் வச்சுப்பாங்க. பெரிய பெரிய சேட்டலைட்டில் புக்கானவங்கெல்லாம் நான் பார்த்துருக்கேன், ஃபுல் கமிட்டடாக இருப்பாங்க. இவ்வளோ கமிட்டடாக இருந்தீங்கன்னா அவ்வளோதான், மண்டை குழம்பி மென்டல் ஆயிடுவான். ஒரு ராசியில் இவ்வளோ பேர் தான் இருக்கணும்னா அவ்வளோதான். ராசியில் 4 பேர் இருக்கான். செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான்னு பேர். செவ்வாய் 4 7 8 பார்க்க வண்டியே தொடக்கூடாது. தனுசு ராசிக்காரங்க வண்டியே தொடாதீங்க. வண்டியை தொட்டாலும் நீங்கள் என்ன பண்ணணும், வண்டியில் ஓரமாக லெஃப்டில் உட்காந்துக்கணும். நீங்கள் பக்கத்தில் ஒரு டிரைவரை வச்சு ஓட்டணும். எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்லோவாக போக முடியுதோ. What is called maturity சொல்லுங்கள். When don't force any one to interest on you. உங்களை பார்க்கணுன்னு யாரையும் வற்புறுத்தாமல் இருந்தீங்கன்னா அதுதான் மெச்சூரிட்டி. உங்கள் ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கும்போது இந்த கையை விட்டுட்டு ஓட்டுறது, இந்த ஸ்டைல் பண்ணுறது, ரஜினி ஸ்டைல் பண்ண கீழே விழுந்துருவீங்க.
இப்போல்லாம் நிறைய பேர் அப்படிலாம் பண்ணுறதில்ல. நமக்கு ஸ்லோவாக போகிறவங்களை பார்த்தா கிண்டலாக இருக்கும். நம்ம அப்படி டுருன்னு வேகமாக போகிறது சாதனை அல்ல. வேகம் விவேகம் அல்ல. ஒரு தடவை கீழே விழுந்து எந்திரிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வேகமாகவே போக மாட்டோம். ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கும் பொழுது 4, 7, 8 மூன்றையும் பார்க்கிறார். விபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் தருவார். சுக்கிர பகவானும் ராசியில் உட்காந்துருக்கார். உட்காந்துருக்கும் போது என்ன ஆகும்னா 6 குடைவனவன் அவன் உடம்புல உட்காரக்கூட ஸ்கின் இஷ்யூஸ் வரும், கருமுட்டை ப்ராப்ளம்ஸ் வரும், இம்ப்ராப்பர் மென்சுரேஷன், அதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற நாள் இந்த 16 நாளுக்குள்ளே லேசர் ட்ரீட்மெண்ட்டாக போய் பண்ணுங்கள். எதையாவது பண்ணி அந்த உடம்பை சரி பண்ணுங்கள். நண்பர்களே, அட்லீஸ்ட் நான் உடம்பை சரி பண்ணிக்கிட்டேன்னாவது ஒரு பேர் இருக்கட்டும். நான் ஒவ்வொரு பர்த்டேலையும் நான் நினைப்பேன் நண்பர்களே, இது ஒரு 10 வருஷமாக என்னோடய பழக்கம். அது ஒவ்வொரு பர்த்டேலையும் நினைப்பேன், போன வருஷத்துக்கு இந்த வருஷம் நான் வளர்ந்துருக்கேனா இல்லையா. உங்களை நீங்கள் ரிவ்யூ பண்ணுங்கள். மற்றவன் மார்க் போட தேவையில்ல, அவன் கிடக்குறான் சார், மற்றவன் என்ன சார் மார்க் போடுறது, நமக்கு நம்ம தான் மார்க்கு. உங்கள் மனசாட்சி கேளுங்க, நீங்கள் வளர்ந்துருக்கீங்களா இல்லையா. வளரலைன்னா வளர்கிறதுக்கு இனிமேல் வளருவேன்னு சத்தியம் பண்ணிட்டு ஒர்க் பண்ணுங்கள். 9ஆம் இடத்து சூரிய பகவான் வேறு உடம்புல இருக்கார். உடம்புல இருக்கும்போது என்ன ஆகுது, இன்னும் வெளிநாடு போகிற எண்ணங்கள் எல்லாம் வருது. புகழ் மேலே ஆசை வரும். நிறைய பேர் நான் வந்து இந்த மாதிரி பாருங்கள், நான் பெரிய ஆளாக போகிறேன். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வரிசையாக போஸ்டராக ஒட்டிப்பாங்க. போஸ்டராக ஒட்டி அண்ணனுக்கு இந்த குத்து விளக்கு ஏற்றுகிறார், இன்று இந்த நிகழ்ச்சியில் பர்த்டே கட் பண்ணுகிறார். கொஞ்ச நேரம் சும்மா இருங்கடா. புகழ் என்பது நம்மை தேடி வர வேண்டும், நாம் புகழை தேடி செல்லக்கூடாது. அது நிறைய பேர் உணர்றதே கிடையாது. அந்த புகழ்ங்கிறத தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாம் உருவாக்குவது புகழ் நினச்சிட்டு இருக்கோம். ஆஹா, புகழ் நம்மை உருவாக்கி நம்ம ஒர்க்கை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா புகழ் நம்மளே தேடி வரும். ஸோ அப்போ 9ஆம் இடத்து குரு சூரிய பகவான் உடம்புல இருக்கும்போது ஒளி படைத்த ஒரு ஒளி பொருந்திய ஒரு அமைப்புக்கு வரீங்க. அடுத்து புத பகவான் பத்துக்குடையவன் உடம்புலேயே உட்காந்துருக்கான். ஏற்கனவே சனி வேற பத்தை பார்க்குறார், பிராண்ட் ஆக போகிறீங்க. ஆமாம், நம்ம பண்ணிகிட்டே இருக்கோமே, நம்ம கரெக்டாக பண்ணுறோமா? ஒவ்வொரு நாளும் நினையுங்கள் நண்பர்களே. தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்கும் இல்லை, எல்லாருக்கும் சொல்கிறதா தான். ஒவ்வொரு நாளும் நினையுங்க. என்ன நினைக்கணும், நான் கரெக்டான ரூட்டில் தான் போகிறேன்னா, நான் கரெக்டாக தான் பண்ணுறேன்னா, உங்களை நீங்களே திருப்பி திருப்பி கேட்டுக்குங்க, நான் கரெக்டாக தான் பண்ணுறேன்னா, நான் இப்போ பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் கரெக்டாக? தப்புன்னா உடனே மாற்றுங்க. உங்களுக்கு எல்லா சுதந்திரமும் இருக்குது தப்புனா மாற்றுறதுக்கு. ஆனால் தப்பை தொடர்றது ஒரு முட்டாள்தனம். ஒரு தவறு செஞ்சால் அதை திரும்ப ரிப்பீட் பண்ணிங்கன்னா அதோட முட்டாள்தனம் எதுவும் கிடையாது. பத்துக்குடைய புத பகவான் உடம்புல உட்காந்துருக்கார். இப்போ கடனை அடைக்க எல்லாம் சொல்ல வர்றது என்னென்னா, 17 நாளில் ஹெல்த்தை சரி பண்ணிக்கிற நேரம், 17 நாளில் கடனை அடைக்கின்ற நேரம். இறங்குங்க, நாளிலேருந்து கூட ஒர்க் பண்ணுங்கள். ஹெல்த் இன்சூரன்ஸ் போடுறவங்க ஹெல்த் இன்சூரன்ஸ் போடுங்க. எதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னு பாருங்கள். இதெல்லாம் நான் மிஸ் பண்ணியிருக்கேன், மிஸ் பண்ணதெல்லாம் சரி பண்ணுங்கள். வண்ணதாசன் சொல்லுகிறார் நண்பர்களே, இப்பொழுது நினைத்தால் கூட உலகின் மிக உயர்ந்த இடத்திற்கு நீங்கள் செல்லலாம். தப்பு பண்ணிட்டீங்கல்ல, இப்போ மாற்றுங்க, அடுத்த வருஷம் திரும்பி பாருங்கள், எல்லாம் தப்பெல்லாம் சரியாயிடும்.
அவ்வளோதான். ஆனால் நீங்கள் நினைக்கணும். ஸோ தனுசு ராசிக்காரர்கள் கடன் நினைப்பீங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற டிசம்பர் 19ஆம் தேதி சரிதா மாலில் நடக்கக்கூடிய போரூர் சரிதா மாலில் மாபெரும் ரூபகல நிகழ்ச்சி நடக்கிறது விஷ்ணுமாயாவிற்கு. அந்த விழாவிற்கு அனைவரும் வருகை தர வேண்டும். வருக வருக என்று வரவேற்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.